Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ராத்திரி நேரத்தில் மதிலேறி மேலே எட்டி பார்த்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தேடி தேடி பார்த்துட்டு இருக்கு. இங்கே இவ்வளோ பெரிய மதில் கட்டி பெரிய கேட்டும் போட்டு நல்ல வெளிச்சமான லைட்டும் போட்டிருக்கிறாங்க. இருந்தால் கூட சிங்கத்தோட பார்வையிலிருந்து தப்ப முடியல. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை பார்க்குறோம். வந்த வேகத்தில் ஒரு ஆடை விருந்துக்காக தூக்கிட்டு போகுது. இதை பார்த்து அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கத்துனதுனால ஆடை அந்த இடத்துல போட்டுட்டு சிங்கம் அந்த இடத்தையே சுற்றி சுற்றி நடந்து வருதான். ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கும் போதும் அந்த மண்ணை புழுதி பறக்கிற அளவுக்கு போகுது. அப்போ சிங்கம் எந்த அளவுக்கு வேகமாக இருக்கணும். நல்ல வேளையா வீடியோ எடுத்த இவரை பார்த்து ஓடி வரல. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் பைக்கில் ஒருத்தர் வந்துட்டே இருக்கிறாரு. இந்த ரோடை கிராஸ் பண்ணி போகுது ஒரு பாம்பு. அவர் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் கவனிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, வண்டி அங்கேயே போட்டுட்டு ஒரே ஓட்டமாக ஓடியாச்சு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு. இது கொஞ்சம் நீளமான பாம்பு தான். பாம்புனா படையே நடுங்குமா. ஆள் பதட்டமானதுல ஆச்சரியமே இல்லை. இவர் ஓடின வேகத்தை பார்த்து அதுவும் வேகமாக அந்த பக்கம் போயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஏதோ ஊர்வலத்தை பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி மொட்டை மாடியில் இத்தனை பேர் காத்திருக்கிறாங்க. எல்லாமே ஒரு சிறுத்தையை பார்க்கறதுக்காக தான். அதை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணி அது எல்லார்கிட்டையும் ஓட்டம் காட்டி ஒரே ஓட்டமாக ஓடிட்டு இருக்கு. இது ஓடி வந்த வேகத்தை பார்த்து கொஞ்சம் தூரத்துல இருந்தவங்களும் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாங்க. ராத்திரி வரும்போது ஒருத்தரும் இல்லை, பகல்ல என்ன இத்தனை பேர் நிற்கிறாங்களே அப்படின்னு சிறுத்தை எங்க போறதுன்னு தெரியாம ஓடிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கரடியை கூண்டுல ஏத்தி காட்டுல கொண்டு விடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. இவரு மேல நின்று கேட்டை திறந்தது தான் உண்டு. இது கரடி திறந்து விட்டு ஆள் யாரு அப்படின்னு பின்னாடி திரும்பி இவரை பார்த்து ஓடி வந்துடுச்சு. நல்ல வேளை டிரைவர் ரெடியா இருந்ததுனால வண்டி எடுத்துட்டு வேகமா போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இங்க ரோட்ல 4 பேர் நின்று பேசிட்டு இருக்கிறத பாக்குறோம். மேல மாடியில இருந்து திடீர்னு ஒரு பூனை ஜம்ப் பண்ணி குதிச்சது. தலைமாலேயே குதிச்சதுனால 4 பேரும் 4 பக்கமா ஓடிட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு பூனை இருந்த இடம் தெரியாம ஓடிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு லேடி ராத்திரி நேரத்துல இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஏதோ கிராஸ் பண்ணி ஓடுது. அது ஓடுற வேகத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிட்டாங்க இது ஒரு சிறுத்தை அப்படின்னு. அது வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு அங்கே யாரும் இல்லை அப்படின்னு அப்படியே படிக்கட்டுல ஏறி மேலே போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் உணவே கிடைக்காத இந்த தூரமான இடத்துல வந்து முயல் குட்டி போட்டு அதை பாதுகாத்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு கேரட்டை கொடுத்து அப்படியே நிற்க வச்சுட்டு எல்லா முயல் குட்டிகளையும் தூக்கி வெளியே எடுத்திருக்கிறாங்க. கேரட் கொடுத்ததுனால இவ்வளோ அமைதியாக இருக்குது. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் ரோட்டில் ஒருத்தர் நடந்து வந்துட்டே இருக்கிறாரு. இங்கே தரையில் ஒரு பர்சும் அதுக்குள்ளே கொஞ்சம் பணமும் இருக்கிறத பார்த்ததும் எடுக்கலாம் அப்படின்னு அதை எடுக்கவும் உள்ளிருந்து ஒரு பெரிய முதலை வந்தது. அது நிஜமான முதலை இல்லை, அதை யார் எடுக்கிறாங்களோ அவங்கள பயமுறுத்துறதுக்காக முதல்ல மாதிரி வேஷம் போட்டிருக்கிறாங்க. அடுத்தது இங்கேருந்து வீடியோவில் பார்க்குறது திமிங்கலம், சுறா மாதிரியான பெரிய பெரிய மீன்களோட உடம்புலே ஒட்டி வாழ்ற ஒட்டுண்ணிகள். முதல்ல உடம்பு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கிறது. அதுக்கப்புறம் நிரந்தரமா அப்படியே தங்கி அதுக்கு பெரிய தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருமா. அங்கேயே பெருகி உடம்பு ஃபுல்லாக பரவும் செய்யும். அதுக்கு நல்லா கடிக்கவும் செய்யும். இதை கிளீன் பண்றதுக்கான வேலையை தான் இங்கே செய்யறாங்க. மொத்தமா ஆக்கிரமிச்சிருக்கிற இதை எடுத்து விட்டதுக்கு அப்புறம் தான் அதோட பாரமே குறையுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப புத்திசாலியான ஒரு மாடை தான் பாக்குறோம். முதலாளியே இல்லை அப்படின்னாலும் நானே வண்டியை ஓட்டி கொண்டு வருவேன் அப்படின்னு இதுவே தனியாளா போகுது. கொண்டு வந்ததெல்லாம் இறக்கி வச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போகுதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது திடுதுப்புன்னு ஓடி வந்த ஒரு காட்டு பன்றி. வந்த வேகத்துல அங்கங்க ஓடிட்டு திரும்பவும் ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு.
இங்க கூரை மேல ஒய்யாரமா ஏறி நிக்கிற ஒரு மாடை தான் பாக்குறோம். இந்த ஓட்டு வீட்டு மேல ஏறி நிக்கிறோமே, ஓடு உடஞ்சு உள்ள விழுந்துருவோமா அப்படிங்கிற பயம் கொஞ்சமாவது இருக்குதா? வீட்டுக்கார அம்மா தான் ஓட்டை உடைச்சிடாத அப்படின்னு அதுக்கிட்ட கெஞ்சாத குறை. அடுத்தது இங்க இந்த வீடியோல கம்பீரமா நடந்து வந்துட்டு இருந்த புலி திடீர்னு அந்த இடத்துல அமைதியா நின்றுடுச்சு. குறுக்க ஒரு பாம்பு, அதுவும் திரும்பி இந்த புலியை பார்த்து படம் எடுத்துட்டு போகுது. பாம்பை பார்த்தா புலி கூட 2 அடி தள்ளி நிற்கும் அப்படிங்கிற விஷயம் இதை பார்க்கும்போது தான் தெரியுது. இங்க எல்லாரும் குளிச்சிட்டு இருக்கும்போது தண்ணிக்குள்ள நீந்தி போயிட்டு இருக்கிற ஒரு ஈல தான் பாக்குறோம். விலாங்கு மீன் பாக்குறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு பொரியை தூக்கிட்டு ஒரு மீனை பிடிக்கலாம் அப்படின்னு குளத்து பக்கம் வந்திருக்கிற ஒரு பறவையை தான் பாக்குறோம். பொரிய நீந்த விட்டுட்டு மீனுக்காக காத்திருந்தா வந்தது ஒரு ஆமை. வந்த வேகத்துல பொரிய தூக்கிட்டு போகலாமான்னு பாக்குது. ஆனா புத்திசாலி பறவை ஆமை கிட்ட இருந்த பொரிய எடுத்து மறுபடியும் இந்த பக்கமா போட்டு ஒரு மீனை கரெக்டா கேட்ச் பண்ணி தூக்கிட்டு போகுது. இன்னைக்கு சூப்பரான விருந்து அதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுல கேட்டை பூட்டி வச்சிருந்தா எப்படியாவது ரோட்டுக்கு ஊர் சுத்தி பாக்குறதுக்கு போயே ஆகணும் அப்படின்னு கேட்டுக்கு கீழே தலையை விட்ட ஒரு நாயை தான் பாக்குறோம். தலையை கீழே விட்டு வெளியே எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது தலை மாட்டிக்கிச்சு, திரும்ப எடுக்க முடியல. இது போட்ட சத்தத்தை பார்த்து வேகமா ஓடி வந்து அதோட தலையை வெளியே எடுத்து விட்டுருக்காங்க. இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ராத்திரி நேரத்துல ரோட்ல தனியா ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு 4-5 நாய்கள் அவரை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகுது. துணைக்கு யாரும் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே வித்தியாசமா கையை காலெல்லாம் ஆட்டி ஏதோ கராத்தே டான்ஸ் பண்ற மாதிரி எல்லாம் பண்ணிருக்கிறாரு. இந்த நாய்கள் குழப்பமாகி நல்லா இருந்த இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அப்படியே 10-20 அடி தள்ளி ஓடிடுச்சான். இப்படிதான் அன்னைக்கு ராத்திரி அந்த தெரு நாய்களை சமாளிச்சு வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமரால பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.